For children like rainbow in the sky, songs and stories.
Mickey மற்றும் டோனலின் சமையல் சாகசம். ஒரு சனிக்கிழமை காலை, புத்திசாலித்தனமான மிக்கி எலியும் மகிழ்ச்சியான வாத்து டொனலும் சேர்ந்து ஒரு சுவையான உணவை சமைக்க முடிவு செய்தனர். மிக்கி யோசனைகளால் நிறைந்திருந்தார், டோனல் உற்சாகமாக இருந்தார், ஆனால் சமையலறையில் கொஞ்சம் விகாரமாக இருந்தார். நாம் ஒரு பெரிய பான்கேக் காலை உணவைச் செய்ய வேண்டும், மிக்கி பரிந்துரைத்தார். அருமையான யோசனை, டோனல் மகிழ்ச்சியுடன் சிரிக்கிறார். அவர் ஒரு பை மாவை எடுத்தார், ஆனால் அச்சச்சோ! அவர் அதைக் கைவிட்டார், ஒரு வெள்ளை மேகம் மாவு இருவரையும் மூடியது. மிக்கி தும்மினார், டோனல் சிரித்தார். அவர்கள் மாவை கவனமாக கலந்து, முட்டை, பால் மற்றும் ஒரு சிட்டிகை சர்க்கரையை சேர்த்தனர். டோனல் ஒரு நிபுணரைப் போல பான்கேக்கை மேலே புரட்ட விரும்பினார். அவர் அதை காற்றில் வீசினார், ஆனால் அது பாத்திரத்தில் இறங்குவதற்குப் பதிலாக, அது நேராக அவரது தலையில் பறந்தது. ஓப்ஸ், டோனல் சிரித்தார். எனக்கு இன்னும் பயிற்சி தேவை என்று நினைக்கிறேன். மிக்கி தலையை ஆட்டிக்கொண்டு சிரித்தான். இந்த முறை மீண்டும் ஒன்றாக முயற்சிப்போம். அவர்கள் ஒரு குழுவாக வேலை செய்து, அப்பத்தை சரியாக புரட்டினர். விரைவில் சமையலறை சுவையாக இருந்தது. அவர்கள் அப்பத்தை உயரமாக அடுக்கி வைத்து, மேப்பிள் சிரப்பை ஊற்றி, புதிய பழங்களைச் சேர்த்தனர். அவர்கள் சாப்பிட அமர்ந்ததும் டோனல் சிரித்தார். உங்களுடன் சமைப்பது குழப்பமாக இருக்கிறது, ஆனால் வேடிக்கையாக இருக்கிறது. மிக்கி தலையசைத்தார். அதுதான் அதை சிறப்புறச் செய்கிறது. அதனால், சிறந்த உணவுகள் சிரிப்புடனும் நட்புடனும் தயாரிக்கப்படுகின்றன என்பதை அறிந்து, அவர்கள் காலை உணவை அனுபவித்தனர்.